அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். நவம்பர் மாதம் வீடு தேடி வரும் நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும். திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த நவம்பர் மாதம் எப்படி அமைகிறது, நவம்பர் மாதத்தில் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸாக எந்தெந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வேளையில் பாதகமற்ற நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸாக எவையெல்லாம் அமைந்திருக்கின்றன, அதே சமயம் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய வேளையில் உச்ச நிவர்த்தி பெறுவதற்கு முன் மிக வலுவாக இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்ப போகிறார். அதிசாரமாக பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க குரு பகவான் நவம்பர் பதினொன்றாம் தேதி முதல். எனவே குரு பகவானின் வக்ரத்தின் காரணமாக சில நன்மை நிறைந்த வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஜென்மத்தில் அமர்வது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படும். ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவதால் சாதகமாகவும் அதே சமயம் சாதகமற்ற சூழலும் ஏற்படுகிறது. இருந்தாலும் கூட நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்கிறாருங்க. இது மனித வாழ்க்கையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருந்தாலும் கூட எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக வக்ரம் பெற்ற அமைப்பில் ஒன்பதில் வலம் வருகிறார். சனி ஒன்பதில் இருப்பது நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு சனி ஆகிய இரு கிரகநிலைகள் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த வேளையில் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அஷ்டமத்தில் ராகு அமர்ந்திருந்தாலும் கூட தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் அமர்கிறாருங்க. எனவே கடகராசிக்காரர்களுக்கு ராகு தனது சொந்த நட்சத்திரத்திற்கு மாறக்கூடிய இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானம் என்றாலும் ஆட்சி பலம் பெற்ற பலத்திற்கு இணையான பலனை கொடுக்க போகிறார். ராகுவிற்கென தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. இந்த வேளையில் அவர் மிகவும் வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உண்டு. தனஸ்தானமாகிய ரெண்டில் வலுவாக மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறாருங்க. வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் வார்த்தைகளை சிறப்பாக கையாளுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். மேலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நிலை கொண்டிருக்கிறார் செவ்வாய். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கைகூட போகிறது. எனவே நெருக்கடிகள் முற்றிலும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மங்களகாரகனுடன் சூரியனும் இணைகிறாருங்க. முற்பகுதியில் நான்கில் வலம் வரக்கூடிய சூரியன் பிற்பகுதியில் ஐந்தில் மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று அமர்கிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் இணைவது பல வகையில் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுப்பதால் நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் நெருக்கடியும் முன்னேற்றமும் விலகக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதன் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறாருங்க. நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுத்துகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய சூழலில் உறுதியாகவே வீடு தேடி வரும் நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே திடீர் அதிர்ஷ்டமும் உறுதியாகவே பணவரவும் நிறைவாக கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த நவம்பர் மாதத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.
சனியினுடைய வக்ரம், குருவினுடைய வக்ரம் அதை உறுதிப்படுத்துவதோடு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. செவ்வாயின் ஆட்சி பலம் உள்ளிட்ட கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது குட் நியூஸாக பார்க்கப்படுவது, நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எப்படி விலகுகிறதோ அதே போன்று சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி உறுதியாகவே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுப நிகழ்வுகள் நிறைவாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வகையில் வரவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகுவதால் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. எனவே கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. எனவே நீங்கள் எந்த வகையான சூழ்ச்சிகளாலும் சிரமங்களாலும் குழப்பங்களாலும் பல்வேறு வகையான பணிகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் திணறி வந்த சூழலில் உறுதியாகவே தெளிவு பிறப்பதோடு நிம்மதி கிடைக்கும் அற்புதமான வேலையாக மூன்றாவது மிக முக்கியமான திருப்பமாக பார்க்கப்படுகிறது. எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும் கூட அவற்றிற்கான சரியான தீர்வை கண்டுபிடித்து நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதை திட்டவட்டமாகவே கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காவது மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுவது, திடீரென பல புதிய வாய்ப்புகள் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. எதிர்பார்க்கக்கூடிய வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் எளிதில் கைகூடுவதோடு பொருளாதார ரீதியான சிக்கல், நெருக்கடிகள் போன்றவற்றை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பணிகள் மிகவும் சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஐந்தாவது மிக முக்கியமான குட் நியூஸாக பார்க்கப்படுவது, ஒரு உறவு கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நட்பு அல்லது ஒரு உறவு கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. நண்பராக இருந்தவர் உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்புல இந்த தருணத்தில் ஒரு நட்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது அது உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைவதால் திடீர் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பல இனிமையான நல்ல செய்திகளை காணக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.